ஹலோ மக்களே, RL மாட்டு பண்ணைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி 4 மணியா? இல்லை இல்லை, 4:45 ஆகிடுச்சு. இன்றைக்கி 5 மணிக்கே பால் எப்பயுமே 5:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி 5:30க்கே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இன்றைக்கி ஃபுல்லாக மழைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மாடு கன்றுக்குட்டி போடல. ஹலோ சார், ஏய் ம் ஓகே. இன்றைக்கி வேறு 10 மாட்டையும் நான் தான் கறக்கணும். யாருமே இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி சனிக்கிழமை. அவருக்கு சனிக்கிழமைனா அவர் நான் வரவே முடியாது, வசூல் பண்ணிவிட்டு வருவார். அதனால் இப்போ நான் தான் பால் கறக்கணும். இன்றைக்கி இந்த மழை காலத்தில் எப்படி தான் கறக்கிறதே எனக்கும் தெரியல. 10 மாடில் கறந்துருவேங்க, அதெல்லாம் கறந்துருவேன். எனக்கு எந்த வேலையுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ பசங்களை பார்க்கணும். பாருங்கள், இப்போயே கூப்பிட்டுட்டே உட்காந்துருக்குது. என்ன பாப்பா டிவியா? ஸோ வரேன் போ. அவ்வளோதான், எல்லாம் மொத்தம் தண்ணி காட்டிட்டேன். பால் கேன் கூட இன்றைக்கி காலையிலேருந்து கழுவல. இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை ஈவினிங் எடுத்துகிட்டு இருக்கேன். மழை வந்துகிட்டே தான் இருக்குது. கட்டுத்தறியெல்லாம் ஃபுல்லாக நாசமாயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் என்னது, அடுத்த சீசனுக்கு மழை வர்றதுக்குள்ளே நாங்களாம் கொட்டாய் போட்டுருவோம். இப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். ஏன்னா இந்த சீசனுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் சாணி அள்ளுறது. ஏன்னா கட்டுத்தறிக்கு வந்துட்டோன்னா வேலையை முடிக்காமல் போக மாட்டேன். ஒரு வேளை வீட்டில் இருந்தேன்னா ஐயோ கட்டுத்தறிக்கு போகணுமா அப்படின்னு தோணும். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சாணி அள்ளுறதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே பயப்படுவாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து 11 மணி வரைக்கும் சாணியே அள்ளலை. நேற்று நைட்டில் இருந்து நான் எல்லா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்தேன். இன்றைக்கி எனக்கு சனிக்கிழமை ஒரு நாள் லீவு, நாளைக்கும் லீவு தான். அந்த லீவில் இந்த சமயம்னு எல்லோரும் எல்லா வேலையுமே என்கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க. எனக்கு வீட்டு வேலை முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயே 9:30 ஆயிடுச்சு. 9:30க்கு வந்தது 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சு பால் கறந்துட்டேன். 5 மாட்டுக்கு தான் பால் கறந்தேன். அவர் 5 மாட்டுக்கு கறந்தார். அப்புறம் அவர் தண்ணி காட்டிட்டார். அதுக்கப்புறம் சாணி அள்ளலை. அவர் சோல்டர் வலின்னு சொன்னேன்ல, அதனால் சாணி அள்ளலை. அதுக்கப்புறம் சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீனியெல்லாம் போட்டுட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்து என் பையனுக்கு உடம்பு சரியில்லை. நேற்றுலேருந்தே உடம்பு சரியில்லை. மருந்து கொடுத்தோம், அப்பயும் செட் ஆகலை. இன்றைக்கி காலைல ஒரு 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டார். நான் என்ன பண்ணேன், அப்புறம் இங்கே சாணியெல்லாம் இவ்வளோ சாணி இருக்குல்ல, அப்புறம் எல்லா சாணியும் எடுத்துகிட்டு 11 மணிக்கு தாலியும் போடல, அதையும் போட்டுட்டு தண்ணி காட்டிட்டு, மழை இன்றைக்கி ஃபுல்லாக மழை, அதனால ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் இப்போ எங்கள் மாடு கறக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் என்னால் எல்லா வேலையுமே பார்க்க முடியுது, எல்லா மாட்டையுமே கறந்துட முடியுது. இப்போ 2 மாட்டு விற்றேன்னு சொன்னேன்ல, அந்த ஒரு மாடு வந்து சின்ன காம்பு, இன்னொரு மாடு வந்து எப்படி சொல்கிறது, அது நல்லா கறக்கிறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டைம் டென்ஷன் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம போய் அந்த காம்பை தொடும்போது அது எட்டி உதைக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். அந்த டென்ஷன் எப்படா அதில் உட்காந்து கறக்கிறதுன்னு இருக்கும். பாருங்கள், இந்த மாடு ஒன்று அப்படி தான் டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஆனால் பால் வருது, 15 லிட்டர் பால் வருது, அதை விற்கவும் முடியாது. அதனால் எங்கள் கட்டுத்தறிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மாடு இது ஒன்று. அங்கே பாருங்கள், தாலிக்கிட்ட ஒன்று இருக்குல்ல, அது ஒன்று. இந்த 2 மாடு நல்ல மாடு, செனை எல்லாமே ஓகே தான், செனையும் நல்லா பிடிச்சிரும், எல்லாமே ஓகேவான மாடு. மழை பிடிச்சிருச்சு, நான் எப்படி பால் கறக்கிறதுனே எனக்கு தெரியல, வேகமாக மழை வருது. இன்றைக்கி இந்த மாடு பருவத்துக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கு வந்து செனை ஊசி போடணும், அவரை வர சொல்லணும். நேற்றே வந்துருச்சு. சரி ரொம்ப ஊற்றுதுன்னு சொல்லிட்டு தான் சரி நாளைக்கு காலையில் போட்டுக்கலாம்னு நினச்சேன். காலையில் மறந்துட்டேன். இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு எனக்கு எங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடச்சா போதுன்னு படுக்க தான் போகிறேன். டாக்டரை வர சொல்லி சரி போடலான்னு போடல, சரி ஈவினிங் போட்டுக்கலாம் காலையில் போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இன்றைக்கி 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் போடணும், இன்றைக்கி ஈவினிங் கண்டிப்பாக போட்டுருணும். இந்த மழையெல்லாம் பால் கறந்து முடிச்சிருவேன். பால் கறந்து அவர் வந்துடுவார் 7:30க்கு. அப்போ தான் வர சொல்லணும் டாக்டரை. வந்து அவரும் மழையில் வர்றாரா என்னமோ தெரில. இன்னும் 2 மாடு விற்கிறது இருக்குது. இந்த கருப்பு மாடு ஒன்று, அந்த கடைசியில் ஒரு மாடு தெரியுது பாருங்களா, இந்த ஒயிட்டு கருப்பு பக்கத்தில் அந்த சைடு. அந்த மாடு எப்படி சொல்கிறது, பாலில் வருது. இது 15 லிட்டர், இது ஃபுல்லாக கறந்துருவோம். செனை ஊசி போட்டிருக்கு, என்ன ஆகுதுன்னு தெரில. ஏன்னா என்ன ப்ராப்ளம்னா, கன்றுக்குட்டி போட்டு ஒரு 2 மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல, இது கன்றுக்குட்டி போடும்போது நான் எவ்வளோ பயந்தேன். மடி வேறு பெருசாக இருக்குது, கன்றுக்குட்டி போடும்போது பயந்துட்டேன். அதனால் ஒரு 2 மாதம் கஷ்டம். அந்த மடி கரைய மாட்டேங்குது. அதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டோம். அதுக்கு ஐஸ் கட்டி வைக்க அந்த இதெல்லாம் என்னென்னமோ அரைச்சி அரைச்சி எல்லாம் தடவி விட்டோம். அதனால் இந்த மாடு அடுத்த டைம் வைக்கவே மாட்டேன், தொங்கு மடியே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாட்டோட அவ்வளோதான். அந்த மாடு என்னென்னா ஒரு காம்பு டைட்டாக இருக்குது அந்த மாடு, அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் தொங்கு மடியே வேணாம். ஆசைப்பட்டுட்டு வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்ததுக்கு கடைசியில் சிரமம் தான் பட்டோம் 2 மாதமாக. ஆனால் அதை விற்கலான்னு வாங்கிட்டு வந்த புதுசுலேயே விற்கலான்னெல்லாம் முடிவு எடுத்துட்டோம். வந்தாங்க, நாங்கள் வாங்கிட்டு வரும்போது 57,000 இந்த தொங்கு மடி.
போட்ட கன்றுக்குட்டி போட்ட ஒரு 6 நாளில் அவங்க 40,000த்துக்கு தான் கேட்டாங்க. ஆனால் பால் வந்து இப்போ இது 15 லிட்டர் பால் தான் பால் வருது. அதனால தான் இப்போ வச்சுருக்கோம், இல்லைன்னா விற்றுருப்போம். பாலெல்லாம் வருது, அதனால தான் சரி இருக்கட்டும் பால் கறக்கலாம், சினையானதுக்கப்புறம் விற்றுடலாம் அப்படின்ட்டு தான் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்தது. இது வந்து உங்களுக்கு வந்து எப்போ அப்லோட் ஆகும்னா மண்டே தான் அப்லோட் ஆகும். ஏன்னா இப்போ நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இழுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். டவுன்லோட் அதாவது லோடு ஆகவே ஆகாது. நெட் கனெக்ஷனும் அதிகமாக இங்கே கிடைக்காது. அந்த நெட் வந்து இப்போ இந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும். ஸ்கூலில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கிறதுனால அங்கே சீக்கிரமாக அப்லோட் ஆகிடும். அதனால் இந்த வீடியோ வந்து மண்டே தான் நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டால் அதையும் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாடு கன்றுக்குட்டி போடவே இல்லை. மழை காலத்துலலாம் கணக்கு கொட்டாய் வேணும், கொட்டாய் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ 5 மணி, இப்போ 5 மணி ஆயிடுச்சு. நான் இன்னும் பால் கேன் கழுவலை. நான் கதை பேசிட்டு உட்காந்துருக்கேன். பால் கேனை எடுத்துகிட்டு கழுவிட்டு வந்துட்டு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வீடியோ எடுக்க யாருமே இல்லை. அதனால் மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால செல்லை வந்து பாருங்கள் அந்த சிலிண்டர் மேலே தான் வைப்பேன். அதனால் வைக்க முடியாது இன்றைக்கி அதுவும். அதனால் வீடியோவும் எடுக்க முடியாது. 10 மாட்டையும் நீங்களே கறந்துருவீங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க, நானே தான் கறப்பேன். எனக்கெல்லாம் மாடை கட்டக்கூட தெரியாது. நான் கல்யாணம் ஆன புதுசில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் அத்தை ஒரு மாடு இருந்தது. அந்த மாடு இப்போ விற்றுட்டாங்க. நான் வீடியோலாம் ஃபஸ்ட்டு காட்டியிருந்தேன். இப்போ அந்த நான் வந்து 8 வருஷம் ஆகிடுச்சு கல்யாணம் ஆகி. அந்த மாடு இருந்தது. அந்த மாடு தான் அங்கே பாருங்கள், அங்கே பச்சை தீவனம் போட்டிருக்குல்ல இந்த பில்லுக்காரன் நான் நேற்று காமிச்சேன்ல, அங்கே கட்டியிருந்தது. அப்போல்லாம் எங்கள் தென்னை மரம் இல்லவே இல்லை. இப்போ நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அந்த 2 செட்டு லாஸ்ட்டு 2 செட்டு தென்னை மரம் வச்சுது. அதுக்கப்புறம் அப்போது நான் கல்யாணம் ஆன புது ஒரு 3வது நாள் அப்போ வந்து ஒரு மாடு அங்கே கட்டியிருந்தது. எங்கள் அத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னென்னு சொன்னாங்கன்னா, வெயில் வரும்போது அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து நிழல்ல கட்டிருமா அப்படின்னாங்க. நானும் அந்த மாட்டு பக்கத்தில் போக பயந்துட்டு நான் போகவே இல்லை. 2 மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்தார். எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாட்டை பிடிக்க போவேன். பக்கத்தில் போனால் பயந்துட்டு ஓடி வந்துடுவேன். அது ஒரு பயம். சாணி எடுக்கவும் அப்படி தான். எப்படி இருந்தாலும் வாசலுக்கு சாணி தெளிப்போம்ல, அப்பயும் அப்படி தான். சாணி எடுக்க பக்கத்தில் போகவே பயப்படுவேன். எங்கே முட்டிருமோ நம்மளை அப்படின்ட்டு சாணி எடுக்க போவேன். அதை பார்த்து அப்படி பின்னாடி ஓடி வந்துடுவேன். அந்த மாதிரி தலையாட்டினா அப்படி பயந்துட்டு அப்படி ஓடி வந்தேன். இப்போது இத்தனை மாட்டையும் நான் தான் பார்க்குறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படி பயந்துட்டு இருந்தேன் நான். இப்போது இவ்வளோ வேலையும் நான் பார்க்குறேன். எல்லாராலையுமே எல்லாமே முடியும். நம்ம பயந்துட்டு இப்போவே எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, நீட்டாக போயிட்டு நீட்டாக வர வேண்டியது தானே, இந்த மாடெலாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் காசு வேணுமில்ல, கொஞ்சம் நாளாக செட்டில் ஆயிடலாமில்ல, அதனால தான். ஓகே நண்பர்களே, நீங்களும் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வளவளன்னு பேச விரும்பல, டைம் ஆகிடுச்சு, மழை வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா, பாய்.